ஏதாவது ஒரு கட்டுமான திட்டத்தை திட்டமிடும்போது சரியான ஒப்பந்தகாரரை தேர்ந்தெடுப்பது மிக முக்கியமான முடிவு. ஒரு நல்ல ஒப்பந்தகாரர் தரம், செயல்திறன் மற்றும் பாதுகாப்பை உறுதி செய்கிறார். சரியான ஒப்பந்தகாரரை தேர்ந்தெடுப்பது எப்படி, அவர்களுக்கான முக்கியமான குணங்கள் என்ன என்பதை பார்க்கலாம். கட்டம் 1. பரிந்துரைகள் மற்றும் ஆய்வு. நீங்கள் நன்கு ஆராய்ந்த பிறகே தேர்வு செய்யுங்கள். குடும்பத்தினரிடமோ நண்பர்களிடமோ பரிந்துரைகள் கேளுங்கள். ஒப்பந்தகாரரின் முடிக்கப்பட்ட வேலைகளை நேரில் பார்வையிடுங்கள். கட்டம் 2. உரிமங்கள் மற்றும் சான்றிதழ்களை சரிபார்க்கவும். கட்டுமானத் திட்டத்திற்கான உரிமங்கள் மற்றும் சான்றிதழ்கள் ஒப்பந்தகாரரிடம் இருக்கிறதா என்று உறுதி செய்யவும். இது தொழில்துறை தரங்களை பூர்த்தி செய்கிறார்கள் மற்றும் உங்கள் திட்டத்தைச் செய்யும் தகுதிகள் அவர்களிடம் உள்ளன என்பதை காட்டுகிறது. கட்டம் 3. அனுபவத்தை பரிசீலிக்கவும். அனுபவம் முக்கியம். உங்களுக்கு தேவைப்படும் கட்டுமானத்தின் அனுபவம் மற்றும் திறமைகள் உள்ளவராக ஒப்பந்தகாரரை தேர்ந்தெடுக்கவும். கட்டம் 4. தகவல் பரிமாற்றம் மற்றும் வெளிப்படைத்தன்மை. ஒரு நல்ல ஒப்பந்தகாரர் திட்டம், நேரக்கட்டுப்பாடு மற்றும் செலவு தொடர்பான தகவல்களை தெளிவாகக் கொடுக்க வேண்டும். கட்டம் 5. எழுத்து ஒப்பந்தம். எப்போதும் ஒரு எழுத்து ஒப்பந்தத்தில் கையொப்பமிடுங்கள். அது திட்ட விவரங்கள், நேரம் மற்றும் செலவுகளை உள்ளடக்கியிருக்க வேண்டும். ஒரு ஒப்பந்தக்காரரின் முக்கிய குணங்களை பார்ப்போம். நம்பகத்தன்மை. ஒழுங்காக நேரத்தில் வேலை முடிக்க வேண்டும். தொழில்நுட்ப அறிவு. கட்டுமான நுட்பங்களை நன்றாக புரிந்து வைத்திருக்க வேண்டும். பிரச்சினை தீர்க்கும் திறன். எதிர்பாராத சவால்களை திறம்பட கையாள வேண்டும். தொழில்முறை திறன். நல்ல ஒழுக்கத்துடன் செயல்பட வேண்டும். தங்களது வாடிக்கையாளர் மற்றும் அவர்களின் தொழில்நுட்ப ஆலோசகர்களிடம் மரியாதையுடன் நடந்து கொள்ள வேண்டும். குழு முகாமைத்துவத் திறன். வேலைகளை நேர்த்தியாக ஒருங்கிணைக்க வேண்டும். சரியான ஒப்பந்தகாரரை தேர்ந்தெடுப்பது உங்களின் திட்டத்தை வெற்றிகரமாக முடிக்க உதவும். நேரம் எடுத்துக்கொண்டு ஆராய்ந்து விவரமான முடிவை எடுக்கவும்.